மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு இதுவரை பத்தாம் இடத்துல இருந்த சனி பகவான் பதினொன்றாம் இடத்துலான லாபஸ்தானத்துக்கு போறார். நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு மூணு ஆறு எட்டு பதினொன்று இந்த இடத்துல இருந்தால் நல்ல காரியங்களே செய்வாரா? நல்ல காரியங்களே செய்வார். இப்போ உங்களுக்கு ராசிக்கு பதினொன்று வந்ததுனால இதுவரை தொழிலில் ஏற்பட்டுகின்ற தடை தாமதம் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக அந்நிய செலாவணிகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் மேசராசி அன்பர்களுக்கு உண்டு. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க மேஷ ராசியிலேயே குரு பகவான் இருக்கார். அப்போ குரு பகவான் இருக்கும் பொழுது ஏற்றம் ஏற்றம் ஏற்றம். எதில் ஏற்றம்? பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கா? ஏற்றம் இருக்கும். அதே போல் இருக்கின்ற குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்களில் உண்டான இதுவரை லிட்டிகேஷன் ப்ராப்ளங்கள் இருந்தது அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டமாக விலகக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் ரொம்ப நாளாக குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி பெயர்ச்சியில் ரெண்டு பெயர்ச்சிகள் ஏற்படுது. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி ஏற்படுது. இதை தவிர உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியும் ஏற்படுது. இப்போ ஏற்பட்டிருக்கின்ற இந்த ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மொத்தத்தில் மேஷராசிக்கார அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி இனிமையாக இருக்குமா? கண்டிப்பாக இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். சரி, ஒரு சில பேருக்கு தசாபுத்தி நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருநள்ளாறுக்கு போயிட்டு அங்கே உள்ள தாயாருக்கு ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும்.